வடமாகாணத்தின் முக்கிய பொருளாதார, சமூக மற்றும் கலாசார மையமான யாழ்ப்பாணம் புகழ்பெற்ற வடக்கு வழித்தடத்தால் நார்தர்ன் லைன் தெற்கோடு இணைக்கப்பட்ட இந்நிலையம் கொழும்பிலிருந்து சுமார் நானூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது பயணங்கள், வாழ்வாதாரங்களோடு நம்பிக்கையையும் சுமந்து செல்கிறது. பல ஆண்டுகளாக நிலவிய சூழ்நிலைகள் காரணமாக மக்கள் தங்கள் புகையிரத நிலையத்தை இழக்க நேரிட்டது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி யாழ்ப்பாண ரயில் நிலையம் அடித்தளத்திலிருந்து புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு மீண்டும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. ஏறக்குறைய எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் முதலீட்டில் தேசத்தின் வங்கியாளரான இலங்கை வங்கி தனது சி எஸ் ஆர் திட்டங்களின் ஒரு பகுதியாக முழுமையாக சீரமைக்கப்பட்ட ஒரு நிலையத்தை மீண்டும் கட்டியது. இது ஒரு பெருமைமிக்க தேசிய சேவையாகும்.
ஒரு பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டுமாயின் முதலில் அதன் அதற்கு அந்த பிரதேசத்துக்குரிய போக்குவரத்து வசதியை மே மேம்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்ட இலங்கை வங்கி யுத்தத்தின் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலான ரயில் சேவையை மீளவும் ஆரம்பிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கியது. தடைப்பட்டிருந்த வடக்குக்கும் தெற்குக்குமான புகையிரத சேவை இன்று இலங்கை வங்கியின் நிதி பங்களிப்புடன் மீளவும் ஆரம்பிக்கப்பட்டு மீளவும் புனருத்தாரணம் செய்யப்பட்டு இந்த அழகிய யாழ் புகையிரத நிலையம் மக்களின் சேவைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளது என்பதை இலங்கை வங்கியின் காத்திரமான பங்களிப்பே அன்றி வேறொன்றுமல்லை. ரயில்வே ஸ்டேஷனை புனரமைத்ததோடு ரயில் நிலைய பயணிகளின் வசதி கருதி அங்கு தனது பணம் எடுத்தல் ஏடிஎம் இயந்திரத்தையும் வங்கி அங்கு நிறுவியுள்ளது.
யாழ்ப்பாண புகையிரத நிலையத்திற்கும் இலங்கை வங்கிக்கும் இடையிலான உயிரோட்டமான பிணைப்பு தொடர்கிறது. ஊழியர்கள், பயணிகள் மற்றும் பரந்த சமூகத்தால் தினமும் உணரப்படுகிறது.
நான் முதலில் இலங்கை வங்கிக்கு நன்றி சொல்ல வேண்டும். புகையிரத திணைக்களத்தின் சார்பில் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தை மீள்கட்டமைப்பு செய்ததற்காக.
உண்மையில் இந்த யாழ்ப்பாண புகையிரத நிலையம் வடக்குக்கும் தெற்குக்குமான ஒரு உறவு பாலமாக இருக்கின்றது. தெற்கிலிருந்து மக்கள் வடக்குக்கு வருவதும் வடக்கிலிருந்து மக்கள் தெற்குக்கு செல்வதுமாக ஒரு உறவு பாலமாக இந்த யாழ்ப்பாண புகையிரத நிலையம் செயல்படுகிறது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் அடிப்படையில் மேலும் இந்த புகையிரத நிலையத்தை திறம்பட அபிவிருத்தி செய்வதற்கு இலங்கை வங்கி முன் வந்துள்ளது. நாங்கள் இந்த நேரத்தில் புகையிரத திணைக்களத்தின் சார்பிலும் யாழ்ப்பாண மக்களுடைய சார்பிலும் இலங்கை வங்கிக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாழ்ப்பாணத்துக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் அதை தங்கள் சொந்த இடமாக கொண்டவர்களுக்கும் இந்த நிலையம் பாரிய வசதிகளையும் புதிய தொடர்புகளையும் வழங்குகிறது.
நமது பாடசாலை மாணவர்களை இந்த புகையிரத நிலையத்தை காண்பிக்கும் பொருட்டு இன்று அழைத்து வந்திரு வந்திருந்தோம். யாழ்ப்பாண புகையிரத நிலையமானது பழைய வரலாற்றை கொண்டது. நான் கிரேட் ஒன்னிலே இங்கே வந்து பயணம் செய்திருக்கின்றேன். இப்பொழுது இது நிறைய மாற்றங்களை கொண்டு நல்ல விதமாக இயங்கி வருகிறது. இந்த புகையிரத நிலைய பயணத்தினால் எங்களுக்கு அதிகமான பணச்செலவு குறைக்கப்படுகிறது. நல்ல இடவசதியோடு காற்றோட்டத்தோடு மகிழ்ச்சியோடு பயணம் செய்யக்கூடிய, விரைவாக பயணம் செய்யக்கூடிய ஒரு முறையாக இது இருக்கிறது.
வடக்கு வழித்தடம் விவாதத்திற்கு அப்பால் வடக்கையும் தெற்கையும் இணைக்கும் ஒரு பாலமாகும்.
මම ගාල්ලේ ඉඳන් ආවේ. පැය දහයක් පමණ කාලයක් ඇතුළත යාපනයට එන්න පුළුවන් වුණා කෝච්චියේ.
ஸ்டேஷனில் இறங்குன நேரத்திலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இடம் ரொம்ப சுத்தமாக, ஒழுங்காக, அழகாக இருக்குது.
බොහොම සැප පහසු ගමනකින්. ස්ටේෂන් එකට ආවම බොහොම ස්ටේෂන් එකම බොහොම ලස්සනට පිරිසිදුව තියෙනවා.
தேவையான வசதிகள் எல்லாமே இருக்குது. ரூம் வேணும்னா அதுக்கான ஏற்பாடுகளும் இருக்குது.
හරිම පහසුකම් වලින් අංග සම්පූර්ණයි.
உண்மையிலேயே இந்த ரயில் நிலையம் பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
කාමර පහසුකම් තියෙන එක බොහොම සන්තෝෂයි.
මම දෙවුන්දර තුඩුවේ ඉඳලා ආවේ. ඇත්තටම මේ දුම්රිය ස්ථානය කොළඹ කොළඹ මට්ටමටම තියෙනවා.
நான் தெவிநுவரியிலிருந்து வந்தேன். உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாண ரயில் நிலையம் கொழும்புல இருக்க ஸ்டாண்டர்டுக்கே இருக்குது.
ඉතාමත්ම දියුණු වෙනවා. ඉතාමත්ම පිරිසුදුයි. අපි සෑහෙන සෑහීමකට පත් වුණා.
நல்லா டெவலப் பண்ணியிருக்கிறாங்க.
මොකද සුඛෝපභෝගී දුම්රිය, ඒ වගේම දුම්රිය ස්ථානයත් ඉතාම සුඛෝපභෝගී, ඉතාමත් පිරිසුදුයි, ඉතාමත් සෑහීමකට පත් වුණා.
ரொம்ப சுத்தமாக இருக்குது. நாங்கள் ரொம்ப திருப்தியாக இருந்தோம். ரயில் மாதிரி ஸ்டேஷனும் மாடர்னாக கம்ஃபர்டபுளாக இருக்குது.
புகையிரதம் மூலம் மக்கள் வேலைக்கான நடமாட்டம், சரக்கு போக்குவரத்து, சந்தைகளை அணுகுதல் போன்ற முக்கிய பொருளாதார நன்மைகளை பெறுகிறார்கள். குடா நாட்டின் தொழில் முனைவோருக்கு இந்த நிலையம் ஒரு உண்மையான வாழ்வாதாரமாகும்.
கொழும்புலேருந்து வந்தது எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம். ஏன்னா இது மாதிரி ட்ரெயின் ஒன்று நல்லா நல்லா இருக்குது. ட்ரெயின் ஸ்டேஷன் நல்லா இருக்குது. எல்லாமே வாஷ்ரூம் எல்லாம் நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா போக்குவரத்தெல்லாம் நல்லா அமைச்சிருக்கிறாங்க. மிச்சம் நல்லா இருக்குது.
முன்னோக்கி பார்க்கையில் யாழ்ப்பாண நிலையத்தை மேலும் நவீனமயமாக்க திட்டங்கள் நடைமுறையில் உள்ளன. மொத்த செலவினங்களை மீண்டும் ஏற்க நேரிட்டால் வடக்கு மற்றும் தெற்கு இரண்டிலும் வாழ்க்கையை தொடர்ந்து ஒளிரச் செய்ய தனது சி எஸ் ஆர் திட்டங்கள் மூலம் இலங்கை வங்கி தயாராக நிற்கிறது. அதுவே தேசத்தின் வங்கியாளரின் நீடித்த உணர்வு.